வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு உத்தரவை மீறும் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் சுய உதவி குழுவினருக்கு கடன் உதவி முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். கிருமாம்பாக்கம் அருகே ஓடையில் மணல் திருட்டு கண்டுகொள்ளாத போலீசார். பம்பை நதீஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண உற்சவம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். அரசு உத்தரவை மீறும் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலித் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களிடம் கூடுதல் கட்டணத்தை வசூலிக்கும் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்றம் அருகே இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் சலீம் தலைமை தாங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை செயலாளர் சேது செல்வம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், பொருளாளர் சுப்பையா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் அந்தோணி, ரவி, கட்சியின் மூத்த தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் சுய உதவிக்குழு பெண்களுக்கு கடனுதவியை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கி வரும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் செயல்பட்டு வரும் வில்லியனூர் வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் கீழ் 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த 42 மகளிர் கூட்டமைப்புகளில் 1680 மகளிர் சுய உதவி குழுக்களும் 20,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளுக்கு விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூரில் ஸ்ரீ ராஜா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளுக்கு சமுதாய முதலீட்டு நிதி கடன், கூட்டு பொறுப்பு குழுக்களுக்கு துவக்க நிதி, சுய உதவி குழு சுழல் நிதி, வங்கிக் கடன், பிரதான் மந்திரி மைக்ரோ உணவு பதனிடும் நிறுவனங்களுக்கு கடன் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அரசு செயலர் குலோத்துங்கன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் இஷிதா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கிருமாம்பாக்கம் அருகே ஓடையில் மணல் திருட்டில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை கிருமாம்பாக்கத்திற்கும் தமிழக பகுதியான ரெட்டிச்சாவடிக்கும் இடையில் ஓடை ஒன்று செல்கிறது. இது மழைக்காலங்களில் பாகூர் வட்டார பகுதிகளில் பெய்யும் அதிகப்படியான மழை நீரை இந்த ஓடை வழியாக வெளியேற்றி கடலில் கலக்கிறது. இதேபோல பாகூர் ஏரியின் கலிங்கன் நீரையும் இந்த வழியாக வெளியேறும். இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மழையின் காரணமாக ஓடையில் நீர்வரத்து அதிகமாக சென்று கடலில் கலந்தன. அப்போது அடித்து வரப்பட்ட மணல் மேடுகள் குவிந்திருந்த நிலையில் புதுச்சேரி கடலூர் சாலை தனியார் மருத்துவமனை அருகே செல்லும் இந்த ஓடையில் இருந்து மணலை மர்ம நபர்கள் சிலர் இரவு நேரங்களில் திருடிச் செல்கின்றனர். குவிந்திருந்த மணலை அள்ளிச் சென்றதால் ஓடையில் இருந்த தண்ணீர் கசிந்து வெளியேறி வருகிறது. ஓடையிற்கு சற்று தூரத்தில் தான் ரெட்டிச்சாவடி காவல் நிலையம் உள்ளது. இருப்பினும் இரவு நேரத்தில் மர்ம நபர்கள் மணலை திருடி செல்வது பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. இந்த பகுதி விவசாயத்திற்கு இந்த ஓடை நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. எனவே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட மணல் திருட்டை தடுப்பதற்கு உறுதி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். பம்பை நதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி புராணசிங்குபாளையம் பம்பை ஆற்றங்கரையில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் செதுக்கப்பட்ட 100 ஆண்டு பழமையான சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சிவலிங்கம் பம்பை ஆற்றங்கரையில் இருந்து கண்டெடுக்கப்பட்டதால் அதற்கு பம்பை நதீஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டு புராணசிங்குபாளையத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்று முதல் அருள்மிகு மங்களாம்பிகை உடனுரை அருள்மிகு பம்பை நதீஸ்வரர் சுவாமியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். பம்பை நதீஸ்வரருக்கு திருக்கல்யாணம் நடத்தி வைத்தால் வீட்டில் பண கஷ்டம் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்றும், தொற்று நோயிலிருந்து மக்கள் விடுபட்டு அனைத்து செல்வங்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்பதும் ஐதீகம். அதன்படி அருள்மிகு பம்பை நதீஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகையின் 2ஆம் ஆண்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழங்கள், இனிப்பு வகைகள், கார வகைகள் கொண்ட சீர்வரிசையுடன் பெண் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றதா. இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவம் நடத்தப்பட்டது. கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மாங்கல்ய தானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு விருந்து அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் கல்வி உரிமை சட்டம் அமல்படுத்தாதது கண்டிக்கத்தக்கது என்று அதிமுக கருத்து தெரிவித்துள்ளது. புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய சமூகத்தினர், கீழ்நிலையில் உள்ளவர்களின் பிள்ளைகள் தரமான கல்வி பயில வேண்டும் என மத்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்ததாகவும், இந்த சட்டத்தின்படி 25% ஏழை மாணவர்களுக்கு கட்டணமில்லா இலவச கல்வியை வழங்க வேண்டும் என்றார். இதற்காக கட்டணத்தை மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கும் என்று தெரிவித்த அவர், பாஜகவின் கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் நடைபெற்று வரும் நிலையில் மத்திய அரசின் கல்வி உரிமை சட்டத்தை இங்கு அமல்படுத்தாதது வியப்பாக உள்ளது என்றார். தற்போது தனியார் பள்ளிகளில் அட்டவணை இன பிள்ளைகளுக்கு இலவச கல்வி வழங்கப்படுவதை தவிர்த்து மேலும் 25% பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கப்படும் என்றார். இன்று வரை தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரியில் கல்வி உரிமை சட்டம் அமல்படுத்தாதது கண்டிக்கத்தக்க ஒன்று என்றும் அவர் கூறினார். இந்த திட்டத்தை செயல்படுத்த துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுவையில் இரவு நேரங்களில் பெய்து வரும் மழை காரணமாக பூமி குளிர்ச்சியடைந்து மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். புதுச்சேரியில் கத்திரி வெயில் முடிந்த நிலையிலும் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. கடந்த 8ஆம் தேதி புதிய உச்சமாக 104 டிகிரி வெயில் பதிவானது. தொடர்ச்சியாக வெயில் கொளுத்தி வந்தது. இருப்பினும் இரவில் அவ்வப்போது லேசான மழை பெய்தது. இந்நிலையில் தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் இடி மின்னலுடன் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பின் எதிரொலியாக புதுச்சேரியில் நேற்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. மாலை 6 மணிக்கு மேல் புதுச்சேரி நகர பகுதிகளில் லேசான சாரல் மழை பெய்ய தொடங்கியது. அதேவேளையில் கிராம பகுதிகளில் விட்டு விட்டு மழை பெய்தது. இரவு 10 மணிக்கு மேல் இடிமின்னலுடன் பலத்த மழை கொட்டியது. இதனால் நகரில் ஒரு சில இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின் நிறுத்தம் செய்யப்பட்டது. இந்த மழை நள்ளிரவு வரை நீடித்தது. இதனால் சாலைகளில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த பலத்த மழையினால் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்து வீடு திரும்பிய ஏராளமானோர் பெரும் அவதியடைந்தனர். அதே நேரத்தில் பூமி குளிர்ச்சி அடைந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வில்லியனூரில் முதியவர்களுக்கு அரசு மூலம் வழங்கப்படும் போர்வைகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரியபேட், கொம்பாக்கம், we Manaveli, GN பாளையம் உள்ளிட்ட அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகளில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வைகளை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். சம்பளம் வழங்காததை கண்டித்து தனியார் நிறுவன ஊழியர்கள் குடும்பத்தினருடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை தட்டாஞ்சாவடி தொழில்பேட்டையில் உள்ள அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் எதிரே சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் நிறுவனத்தை கண்டித்து தொழிலாளர்களின் பணபாக்கியை கொடுக்காமல் தாமதமாக்கும் முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஓய்வூதியத்தை ஆண்டு கணக்கில் ஏமாற்றி செல்லும் அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குடும்பத்துடன் அந்நிறுவனம் எதிரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ஜனார்த்தனன், சேகர், தேவராஜ், மூர்த்தி, ரவீந்திரன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் வில்லியனூரில் போராட்டம் நடைபெற்றது. புதுவை வில்லியனூர் பகுதியில் தொடர்ந்து சட்டவிரோதமாக எண்ணெய் தொழிற்சாலை மற்றும் போலி மதுபான ஆலையை நடத்தியதாக தமிழக காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த கோரி மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் வில்லியனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மங்களம் தொகுதி பொறுப்பாளர் ரகுபதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் வீரமுத்து, செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் தனுசு, திருமுருகன், மாநில செயலாளர்கள் செந்தில்குமார், சூசைராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரங்கசாமியை கண்டிக்கின்றோம், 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 ரங்கசாமியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நடவடிக்கை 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 நடவடிக்கை. அமைச்சர் தேனி மீது நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை. காவல்துறையா நடவடிக்கை. அஞ்சாதே, அஞ்சாதே.
புதுப்பேட்டை அரசு பள்ளியில் பாஜக சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பசுமையான இந்தியாவின் உருவாக்கத்தை முன்னிட்டு ஒவ்வொருவரும் தாயின் பேரில் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்ற கட்டளையின்படி உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக சார்பில் உழவர்கரை மாவட்டம் தட்டாஞ்சாவடி தொகுதி லாஸ்பேட்டை புதுப்பேட்டையில் உள்ள கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் நடுநிலைப் பள்ளியில் கல்வியாளர் பிரிவின் மாநில தலைவர் நாகேஸ்வரன் தலைமையில் உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியின் துணைத் தலைவர் மேகநாதன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, புதுச்சேரி மாநில விவசாய அணி தலைவர் ராமு, மாநில செயலாளர் சரவணன், தேசிய விவசாய அணியின் செயற்குழு உறுப்பினர் பாரதி மோகன் உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். அம்மரக்கன்றுகளுக்கு மாணவிகளின் பெயரினை சூட்டினர். மேலும் அப்பள்ளியில் தன் பயின்ற காலத்தில் நடந்த சுவையான நிகழ்வுகளை மாணவ மாணவியரிடம் சுவாரஸ்யமாக குழந்தைகளோடு குழந்தையாக மாறி மாநில தலைவர் பகிர்ந்து கொண்டார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு சமூக சேவகர் ஜோசப் எழுது பொருட்களை வழங்கினார். அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களை வரவேற்கும் விதமாக சமூக சேவகர் ஜோசப் மூன்றாவது முறையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்களை வழங்கினார். ஜோசப்பின் செயலுக்கு பள்ளி தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் ஏஞ்சலின் சொர்ணலதா, வள்ளி, ரோஷினி, பிரதிபா, உத்ராவதி, இந்திரா, பானுமதி, வேதவள்ளி மற்றும் பள்ளி அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் உடனிருந்தனர்.
நல்லா படிக்கணும். நான் தான் படிக்கல.
அவர் படிக்கல, நீங்களே படிக்க சரியா?
ஓகேவா?
சொல்லு, thank you சொல்லு பூவரசி.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9100 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 72,800 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1160 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு உத்தரவை மீறும் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் சுய உதவி குழுவினருக்கு கடன் உதவி முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். கிருமாம்பாக்கம் அருகே ஓடையில் மணல் திருட்டு கண்டுகொள்ளாத போலீசார். பம்பை நதீஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண உற்சவம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.